ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. எனக்கு போஸ்ட்டு போட்டு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் வரல. பட்டு அந்த பிரதர் வந்து அந்த இடத்துலையே அவர் வேலைக்கு போகாமல் அதே இடத்துல நின்றுட்டு இருந்தார். அவரும் கூலி வேலைக்கு போகிறவர். என்னாலையும் ஒரு ரூபா கூட ரெடி பண்ண முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடிஞ்சது நான் லீவ் போட்டு வேணால் இவன் கூட இருக்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தை கூட அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் எனக்கு கண்டினியூஸாக கால் பண்ணிக்கிட்டே இருந்தார். எனக்கும் ரெஸ்பான்ஸ் வரல. எனக்கு சரியான மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்ன செய்கிறதுனே தெரிலங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோக்காரனுங்கிட்ட, அண்ணா இந்த மாதிரி நான் போஸ்ட்டு போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே உங்களுக்கு நான் கொடுத்துறேன்னு சொன்னேன். சரி, ரெகுலராக கூப்பிட்றதுனால அவரும் ஒன்றும் பரவாயில்லக்கா நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தார். வர்ற வழியில் தான் உமா மேம் கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் கொண்டு வந்து எப்படியோ ஹாஸ்பிட்டல் சேர்த்தாச்சு. மேம் வந்து வந்துட்டு இருக்காங்க. டாக்டர் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் இவனுக்கு என்ன சிகிச்சைன்னு பார்க்கணும். பசியோடு இருப்பானேன்னு சொல்லிட்டு தண்ணி, பெடிகிரி, கிரேவியெல்லாம், சிக்கன் கிரேவியெல்லாம் வச்சோம். சாப்பிட்டான். நல்லா ஆக்டிவாக தான் இருக்கான். பட் இடுப்பில் நல்லா அடிச்சிட்டான். யாரோ செஞ்ச பாவத்துக்கு நான் பரிகாரம் தேடுறேன். இன்னும் எத்தனையோ பேர் உதவி பண்ண போகிறீங்க, அவங்கெல்லாம் பரிகாரம் தேடுற தேட வேண்டியதாக இருக்குது. இந்த நாயை இந்த அளவுக்கு அடித்து போட்டுட்டு போனவர் என்னத்தை போய் சாதிக்க போகிறாரு? அவர் ஃபேமிலிக்கு என்னத்தை நல்லது செய்ய போகிறாரு? கண்டிப்பாக இந்த கர்மாவை அவர் சுமந்துக்கிட்டு தான் போவார். கண்டிப்பாக இதுக்கான ப கஷ்டத்தை வந்து கடவுள் இருக்கிறது உண்மையாக இருந்தால் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அவர் கண்டிப்பாக இதுக்கான வேதனையை அவர் அனுபவிச்சே தீர்வார். இந்த பப்பி என்ன வேதனைப்பட்டுச்சோ அந்த வேதனையை கண்டிப்பாக அவர் அனுபவிப்பார். இது ஒரு பெண் பிள்ளைங்க, பாவம். என்ன செய்கிறதுனே தெரில. எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு கண்டிப்பாக இதோட அப்டேட் உங்களுக்கு தர்றேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேம் வந்துடுவாங்க. முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்ச ஐம்பது நூறு உதவி பண்ணால் கூட இந்த மாதிரி நிறைய குழந்தைகளை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். உங்களை நம்பி தான் நான் போயிட்டுருக்கேன். நீங்களும் கடவுள் இல்லைன்னா நான் இல்லவே இல்லைங்க.